நேற்று மருத்துவ சேவையிலேயே தமிழ்நாட்டில் ஒரு துயரமிக்க சம்பவத்தை வந்து நம்ம எல்லாரும் பார்த்தோம். இன்றைக்கி உங்களை சந்திக்கிறதுல மிக வருத்தத்தோடு சந்திக்கிறேன், ரொம்ப துக்கத்தோடு சந்திக்கிறேன். ஏன்னா மருத்துவ சேவையை மருத்துவ துறையை சார்ந்த நபராக மட்டும் இல்லாமல், மக்கள் பிரதிநிதியாக மட்டும் இல்லாமல், இங்கே சுகாதாரத்தில் வந்து உலகத்திலே முதன்மையான மாநிலம் என்ற அடிப்படையில் வந்து தமிழ்நாடு வளம் வந்திருக்க சூழலில் நேற்று வந்து ஒரு அவசர சிகிச்சைக்காக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரும் அதில் இருக்கிற எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து தான் நம்ம இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டே வச்சுருக்கோம். உங்களுக்கு தெரியும் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் முத்தமிழன் கலைஞர்னால் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட emergency medical response of India அப்படின்னு இஎம்ஆர்ஐ கிரீன் ஹெல்த் சர்வீஸ் என்று நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸோட கொலாபரேட் பண்ணி இந்த E M R I one zero eight ambulance service வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்நாள் வரைக்கும் நம்ம வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷன் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பதிமூணு மாநிலத்தில் அவங்களோட சர்வீசஸ் இருக்குது. இந்நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் பிரசவத்துக்கு உண்டான அவசரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு சேவை பண்ணியிருக்காங்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸும் எமர்ஜென்சி டெக்னீஷியன்ஸும். சாலை விபத்துகள் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் பேரை வந்து சாலை விபத்துலேருந்து பாதுகாத்திருக்காங்க. Other type of emergency services ஒரு கோடி, அதாவது சுகர் கம்மியாகி மயக்கப்பட்டு விழுந்தவங்க, இருதய பிரச்சனையால் மயக்கப்பட்டு விழுந்தவங்க காப்பாற்றிருக்காங்க. மொத்தம் ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பேருக்கு அவங்க வந்து இந்நாள் வரைக்கும் சேவை செஞ்சுருக்காங்க. உயிருக்கு ஆபத்தான நிலைகளை உயிர் காப்பதில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேரை வந்து பாதுகாத்திருக்காங்க. இதான் ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸ் சர்வீஸோட தமிழ்நாட்டில் இருக்கிற டேட்டா ஒன்று கொடுத்துருக்கேன் நான். இந்த சூழலை தான் ஒரு பொறுப்புள்ள சமுதாய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு அவங்களோட பொலிட்டிக்கல் ரேலியில் வந்து ஏதோ ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் வந்து அவங்க வேணுன்ட்டு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்கன்னு மேடையிலே பேசி, இனிமேலும் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் யாராக வந்தால் அந்த டிரைவரே நோயாளியாக மாறிப்படுவார் என்று ஒரு பயமுறுத்துகிற நடவடிக்கையை வந்து பொறுப்பில்லாமல் பொதுவெளியில் வந்து சொன்ன காரணத்தினால் என்ன ஆயிருக்குன்னா, நேற்று கிட்டத்தட்ட துறையூர், திருச்சி மாவட்டத்தில் துறையூரில் கிட்டத்தட்ட ஆறு நாற்பத்தி எட்டு அப்போ துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு ஒன் ஜீரோ எயிட்டோட கால் சென்டர்லேருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க, ஏன்னா அதில் வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி, ஜியோ மேப் பண்ணி அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்க ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸில் வந்து எமர்ஜென்சி டெ டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த ஸ்பாட்டில் போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல, பொது மீட்டிங் ஆரம்பிக்கல, ரோடு ரேலி ஆரம்பிக்கல. ஆனால் உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பிடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு. பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓப்பன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஹேமலதா அவர்கள் போட்டிருந்த பேட்ச், அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து பிடுங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, தாக்குனவர்களுக்கு தெரியல, ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, ஏழு மாதம் ப்ரெக்னென்ட் உள்ளவங்க, இன்னும் ரெண்டு மாதத்தில் மெட்டர்னிட்டி லீவில் போகிறாங்க. பிரசவத்திலையும் மக்களுக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் செய்யலான்னு போகிறவங்கள வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தாக்கப்பட்ட உடனே போலீஸ் வந்து அப்புறப்படுத்தி அவங்கள வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இது என்ன அடிப்படைனா, என்டையர் ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸ் சர்வீசஸோட ட்ராக்கிங் மெக்கானிசமும் ஃபோன் கால்ஸும் வந்து இஎம்ஆர்ஐயில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் கால் எப்படி உங்களை கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டேஷன் எப்படி மேப் பண்ணியிருக்காங்கன்னு அந்த கால் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலோட ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. பிறகு இந்த சம்பவம் முடிந்த பிற்பாடு யார் மயக்கப்பட்டு விழுந்தாங்க, அந்த நபர் யார், விஸ்வா நபர் எடுக்கும்போது விஸ்வானா சொல்லியிருக்காரு, அங்கே நாங்கள் இருந்தோம் அந்த மீட்டிங்கில், எனக்கு படிப்பறிவு தெரியாத ஒரு பெண் இருந்தாங்க, அவங்க கூட்ட மயக்கப்பட்டு வந்தவரை பற்றி விஷயத்த சொல்லுங்கன்னு விஸ்வா சொல்லியிருக்காரு. ஆமாம், அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு அவர் மயக்க தெளிஞ்சு அவங்க மருத்துவமனைக்கு கூட்டு போகிறேன்னு அவங்க ஃபேமிலி கூட்டு போனதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், மருத்துவராக சொல்கிறேன், சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வலிப்பு தன்மையோ இல்லை இருதய பாதிப்போ இல்லை ரத்த குழாய் அடப்போ வெடிப்போ எடுத்திருந்தா அதுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் ஏற்படுத்த நிலை ஏற்பட்டிருக்கும். அதுக்கு யார் பொறுப்பெடுப்பா என்ற கேள்வி அடிப்படை. உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் நீங்கள் ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளராக இருக்கும், ஆம்புலன்ஸ், அது தனியார் ஆம்புலன்ஸோ கவர்மெண்ட் ஆம்புலன்ஸோ எல்லாம் வித்தியாசம் இல்லாமல் ஆம்புலன்ஸ் சைரன் கேட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், வண்டியை வந்து வழி விட்டு மனித இணையத்தின் அடிப்படையில் ம மக்கள் இருக்கிற பண்பு, அடிப்படை பண்பு, உயிர் காக்கும் பண்பு வந்து விலகி விட்டுருவோம். நிறைய மீட்டிங்ஸ் நடக்கும், அரசியல் கட்சிகள் அப்பாற்பட்டு சமுதாய காலத்தில் நிறைய மீட்டிங்ஸ் நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வரும்போது மீட்டிங்கை நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ்க்கு உண்டான வழியை வந்து விடுறதுதான் இந்நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து சமூக இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஓட உருவாக்கின மாண்பு, அதை நம்ம பெருமைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் முதல்வராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், பிரதான ஒரு அரசியல் கட்சியை வந்து வழி நடத்துறவர், ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் மேலே வந்து காழ்ப்புணர்ச்சி காட்டுறது வந்து எந்த விதத்தில் இது நியாயம் என்ற அடிப்படை தான் இந்த விஷயம். சப்போஸ் அவர் அன்னைக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து என்னோட பொதுக்கூட்டத்தை வந்து நிறுத்தத்துக்கு சதி பண்ணுறாங்க அப்படி சொல்கிற கூற்று இல்லாமல் இருந்திருந்தா அதாவது ஆம்புலன்ஸ் டிரைவரை நாங்கள் வந்து நோயாளியாக மாற்றி அதே ஆம்புலன்ஸில் வழி அனுப்புவோம்னு சொல்லாமல் இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அப்போ ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அனைத்து சமுதாய இயக்கங்கள் உள்ள தலைவர்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் உள்ள தலைவர்களுக்கும் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகக்கூடாதுன்னு என்ற செய்தியை வந்து நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். சில பேர் சொல்றாங்க ஆம்புலன்ஸ் இல்லாம மிஸ்யூஸ் பண்றாங்க, ஆள் இல்லாம மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த திட்டங்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எலிமெண்ட் மிஸ்யூஸ் எலிமெண்ட் இருக்கும். அதுக்காக பிரதான நல்ல நோக்கத்துக்காக ஒரு எமர்ஜென்சி சர்வீசஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவத்துறை சார்ந்த சர்வீசஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க செய்தி வந்து எந்த மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்துவோம் என்று சொல்றது தான் இந்த ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அப்ப அடிப்படையிலேயே அவர் வந்து வேண்டுகோள் என்னன்னா, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து சமுதாய இயக்க தலைவர்களுக்கும் அவசர சிகிச்சை அடிப்படையில் இருக்கும் போது அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஆம்புலன்ஸை கிளியர் பண்றதுக்கு என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஆகும். அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நாம் வந்து வழி விட்டு நம்ம இழந்த மானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அனைவரும் முன்னெடு முன்னெச்சரிக்கை முன்னெடுப்புகள் நம்ம எடுக்கணும். அந்த செய்தியை வந்து உங்கள் தொண்டர்கள்கிட்டையும் சமுதாய இயக்கத்தில் இருக்கிற பங்கேற்பாளர்களுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் ஊடகவியாளர்கள் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு என்ற தாழ்மையான வேண்டுகோளை வந்து நான் வந்து மருத்துவராக மக்களோட பிரதிநிதியாக உங்கள் முன்னாடி வைக்கிறேன்.
சார், இப்ப குறிப்பா அவங்க சொல்றது வந்து என்னன்னா, திட்டமிட்டு இது செயல்படுத்துறாங்கன்றாங்க. நீங்க ஆதாரம் இருக்குன்றீங்க. இது தொடர்பாக வழக்கு ஏதாவது போலீஸ் ப- பதிவு பண்ணிருக்கீங்களா?
எஸ், இது பாருங்க, ரொம்ப சிம்பிள்.
தெரிவிக்கப்பட்டிருக்கா?
இஎம்ஆர்ஐ சர்வீஸ் பற்றி சொன்னேன். அதுக்கு தான் எமர்ஜென்சி மெடிக்கல் ரெஸ்பான்ஸ் சர்வீஸ் வந்து green health service நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் தான் இந்த நூற்றி எட்டு பதிமூணு ஸ்டேட்டில் நடத்துகிறாங்க.